பாஸ்கர் சக்தி ஒரு அற்புதமான எழுத்தாளர். அதாவது அவருடைய எழுத்துல வந்து இயல்பான வசனங்கள் வந்து அந்த காட்சிக்கேற்ப அந்த காட்சிகளுக்கு வந்து உயிர் கொடுக்கும். அந்த அளவுக்கு மனதை உருக்கவும் செய்யும், ஒரு வசப்படுத்த, காதல் வசப்படுத்தவும் செய்யும். அது இயல்பான வசனம், இயல்பான மனிதர்களை காட்டக்கூடிய வசனம்தான் பாஸ்கர் சக்தியினுடையது. அவருடைய வசனங்கள்னால பல தொலைக்காட்சி தொடர்கள்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அவர் கதை வசனம் எழுதி இயக்கி இருக்கிற படம் தான் வடக்கன். அந்த வடக்கன்ற பேரு இழிவுபடுத்துது அப்படின்னு சென்சார் போர்டில் உள்ளவங்க நினைச்சு அதை மாற்ற சொல்லியிருக்காங்க. அதை மாற்ற சொன்னதுனால அவர் ரயில்னு மாற்றிருக்கார். இந்த வடக்கன்கிறத சொல் இழிவானதா அப்படின்னா இழிவானது அல்ல. வடக்கன்னு சொன்னா வடக்கே இருந்து வந்தவர்கள். வந்தேரிகள்னு சொன்னா கூட அது வந்து ஒரு இழிவான சொல்ல நினைக்கலாம். அங்கே வடக்கே இருந்து வந்தவன் குடியேறினவன் அப்படின்னு சொல்லலாம். இது வடக்கன்னா வடக்கே இருந்து பயணப்பட்டு இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து குடியேறினவன் அப்படிங்கிறதான் அர்த்தம். இதுல என்ன இழிவை கண்டாங்கன்னு தெரியல சென்சார் போர்டு. ஏன்னா இந்த சென்சார் போர்டுங்கிறதுல வந்து இப்போ யார் இருப்பான்னா மத்திய அரசாங்கத்தினுடைய அமைப்பு அது. அதில் வந்து மத்திய அரசுக்கு ஆதரவான பிஜேபிக்காரர்கள் அவங்க தான் இதில் சென்சார் போர்டு மெம்பராக இருப்பாங்க. நல்லா கவனிக்கணும். எந்த கட்சி மத்தியில் ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள் தான் சென்சார் போர்டில் இருப்பாங்க. இது வந்து காலங்காலமாக நடந்துட்டு வர்றது. ஆனால் கடந்த காலங்கள்ல எல்லாம் அத்து மீறுதல் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஓரளவுக்கு அது நியாயமான முறையில் கட்டுப்பட்டு அப்படிதான் போய்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ இந்த பிஜேபி வந்த பிறகுதான் அவங்க வந்து அந்த இந்துத்துவா, இந்து இதெல்லாம் ரொம்ப அழுத்தம் கொடுத்து அவங்க செயல்படுத்திட்டு வர்றாங்க. அந்த இதில் தான் அந்த வடக்குங்கிற சொல்லையும் அவங்க வந்து ஒரு பெரிய இழிவானதாக பார்த்து இதை தடை பண்ணியிருக்காங்க. ரயில்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த ரயிலுங்கிற பேர் அந்த படத்துக்கு எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்குங்கிறது தெரியல. இந்த ரயிலுங்கிற பேர்ல ஏற்கனவே பல படங்கள்லாம் வந்திருக்கு. ஆக இந்த பெயர், அந்த வெட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வடக்குங்கிற பெயரை வெட்டுனதுனால இந்த படத்தில் இருந்த ஒரு உயிர் துடிப்பான ஒரு அந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் போச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். பொதுவாக பாஸ்கர் சக்தி கொஞ்சம் இடதுசாரி சிந்தனை உள்ளவர் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். அவர் இந்த கதையில என்ன சொல்றாருன்னா, வடக்கே இருந்து குடி வந்தவனும் குடியேறி, அதாவது வடக்கே இருந்து வந்து இங்கே குடியேறியவனும் இங்கே உள்ள உள்ளூர் தமிழனும் மோதிக்கிறது, அதை மையமாக வச்சு தான் இந்த படத்தின் கதை அப்படின்னு அவர் நினச்சி எழுதியிருக்கிறதாகத்தான் நான் நினைக்கிறேன். எப்படின்னா, தேனிக்கு பக்கத்தில் ஒரு காட்டன் மில்லு. அந்த காட்டன் மில்லில் ஒரு வட இந்தியாவிலிருந்து வந்த ஒருத்தன் வேலை பார்க்குறான். அவன் குடும்பமெல்லாம் மும்பையில் இருக்குது. அவன் இங்கே வந்து ஒரு அந்த கிராமத்தில் ஒரு வீட்டில் குடியேறி இருக்கிறான். அந்த வீட்டில் இன்னொரு பகுதியில் ஒரு தமிழனுடைய, அதாவது அந்த உள்ளூர்காரனுடைய குடும்பம் இருக்குது. அந்த உள்ளூர்காரன் வந்து ஒரு எலக்ட்ரிஷியன். அவனுடைய மாமனார் வந்து ரொம்ப வசதியானவர். தன்னுடைய மகளை, ஒரே மகளை கட்டி கொடுத்துருக்காரு. இதுக்காக அவனுக்கு நிறைய வசதியான நகைகள், வாகனங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுத்து, பைக்கெல்லாம் வாங்கி கொடுத்து அவனை வசதியாக தான் வச்சிருந்தார். ஆனால் அவனுடைய சேர்க்கை சரியில்லையோ என்னமோ தெரியல, அவன் குடிகாரனாகி அத்தனையுமே அழிச்சு விட்டான். அவனுக்கும் இந்த வடக்கனுக்கும் இடையே உள்ள ஒரு சிறு மோதல், அது எந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்குது அப்படிங்கிறது தான் கதை. இதுல வந்து உள்ளூர் தமிழனை வந்து மட்டப்படுத்தியிருக்காரு, குடிகாரனா கட்டியிருக்காரு. உள்ளூர் தமிழர்கள் எல்லாருமே குடிகாரர்கள் தான், உள்ளூர்காரன் பூராமே குடிகாரனா தான் இருக்கான். இந்த கதாநாயகனுடைய நண்பனும் பக்கா குடிகாரனா இருக்கான். குடிச்சு விட்டு கம்மா கரையிலையும் களத்து மேட்லையும் படுத்து கிடக்கிறான். இப்படி அந்த உள்ளூர்காரனை சித்தரித்து அந்த கதை எழுதப்பட்டிருக்கிறது. இது ஓரளவுக்கு உண்மையாக இருந்தாலும் கூட அந்த வடவனோட ஒப்பிடும்போது அந்த வடவன் வந்து உயர்தரமான உள்ளவனா இருக்கான், உயர்தர எண்ணம் உள்ளவனா இருக்கான். அவன் இந்த குடிகாரனுடைய மனைவியை சகோதரியாக தான் பார்க்குறான். இவளும் சகோதரனாக தான் பார்க்குறான். நம்ம உள்ளூர் தமிழனுடைய மனைவியை சகோதரனாக தான் பார்க்குறான். அவன் ஒரு நாள் நிறைய பணம் இதெல்லாம் உள்ள அடங்கிய ஒரு பேக்கை இந்த மனைவிட்ட, இந்த உள்ளூர்காரன் மனைவிட்ட கொடுத்து பாதுகாக்க சொல்கிறான். பாதுகாக்க சொல்லிட்டு அவன் போனவன் பைக்கில் அடிபட்டு, இது ஆக்சிடென்டில் அடிபட்டு செத்து போயிடுறான். இதுக்கு பிறகு என்ன நடந்தது? அந்த பை கிடைச்சதா? அந்த பை காணாமல் போகுதுன்னு சொல்கிறாங்களே, அதனுடைய உண்மை நிலை என்ன? இப்படிங்கிறத சொல்கிறது தாங்க கதை. இந்த கதையில் வைரமாலா பிரமாதமாக நடிச்சிருக்கு. அதாவது இந்த குடிகாரனுடைய மனைவியாக வர்றாங்கல்ல, அவங்க ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க. குடிகாரனாக வர்ற அந்த முத்துசாமியும் சிறப்பாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் வர்றவங்க பெரும்பாலும் எல்லாமே என்ன செஞ்சிருக்கீங்கன்னா புதுமுகங்களாக தான் தெரிகிறாங்க நமக்கு. ஆக அந்த கேரக்டராகவே நமக்கு தெரியுது, யாரும் நடிகர்களாக தெரியல. இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அதுதான். ஆனால் சின்ன ஒரு நெருடல் படம் பார்க்கிறவர்களுக்கு இருக்கு.
உள்ளூர்காரனை கெட்டவனாகவும் வடக்கே இருந்து வந்தவனை நல்லவனாகவும் காட்டிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு குத்தல், ஒரு குடைச்சல் இருக்கத்தான் செய்யுது, இல்லாம இல்லை. இத எப்படி பாஸ்கர் சக்தி ஈடுபடி இது சமப்படுத்தியிருக்காரு, உள்ளூர்காரனுக்கு நியாயம் கற்பிச்சிருக்காரு, அவனுக்கு அவன் தர்மவான் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரா இல்லையா அப்படிங்கிறத கவனிச்சிட்டோம்னா மேலும் மேலும் அந்த வடநாட்டு குடும்பத்தை தான் உயர்த்தி காட்டுறாரு. அந்த வடநாட்டு குடும்பத்தினுடைய அந்த அம்மா மாத்திரம் இந்த சொத்தெல்லாம் இந்த பையெல்லாம் அவங்க அபகரிச்சிருப்பாங்களோன்னு நினைக்கிறார். மற்றபடி அந்த அந்த குடும்பத்து தலைவன் அப்பா இருக்காங்க, அப்பாக்காரன் இருக்கான், அந்த செத்து போனவனுடைய அப்பாக்காரன் அவன் உயர்ந்த மனிதனாக இருக்கான். இந்த குடிகாரனை நம்புகிறான். குடிகாரனுடைய குழந்தை அந்த குடிகாரன்கிட்ட காசை கொடுத்து இந்த குழந்தைக்கு சுற்றி காமிட்டு இப்படியெல்லாம் சொல்கிறான். ஆக அந்த குடும்பத்தை வந்து ரொம்ப உயர்வாக காட்டிட்டு இந்த குடும்பத்தை ரொம்ப தாழ்வாக காட்டுறாரு. அது மட்டும் இல்லை, எந்த ஆம்பளையும் பொண்டாட்டி வயிற்றுல கையை வச்சு சத்தியம் பண்ண மாட்டான். ஏன்னா அது பிறக்கக்கூடிய குழந்தை நமக்கு பாதகமாக, அதாவது அந்த குழந்தைக்கு நல்லது நடக்காது கெட்டது நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை அவனுக்கு இருக்கும். ஆனால் இவன் என்ன சொல்கிறான், பொண்டாட்டி கை வயிற்றுலேயே சத்தியம் பண்ணுறான், நான் எடுக்கலை வைக்கலைன்ட்டு. ஆனால் அவன் தான் அந்த பெட்டியை வச்சு அந்த பையை மறைச்சி வச்சிருந்து எடுத்து கொடுப்பான். அந்த எடுத்து கொடுக்கறதுல கூட ஒரு எந்த கட்டத்தில் எடுத்து கொடுக்குறாங்கிறதுல கூட ஒரு அந்த வடநாட்டுக்காரனுக்கு தான் சாதகமாக காட்சிகள் இருக்கே தவிர இந்த உள்ளூர்காரனுக்கு ஒரு சாதகமாக இல்லை. இது படம் பார்க்கிறவர்கள் மத்தியில் ஒரு சின்ன ஒரு வெறுப்பை காட்டும். ஏன்னா என்ன இருந்தாலும் சரிங்க, நம்ம உள்ளூர்காரனை வந்து மட்டம் தட்டி பேசினா யாருக்குமே பிடிக்காது. அவனை அயோக்கியனா காட்டுங்க, எவ்வளோ வேணாலும் காட்டுங்க, யோ நம்ம ஊருக்காரன் ஐயா, நம்ம ஊருக்காரன் கெட்டவனா இருந்துட்டு போறான், அவன் திருந்திக்குவான், நாளைக்கு தட்டி கொடுத்து திருந்திக்கலாம். ஆனா நீ இன்னொருத்த வடநாட்டுக்காரன் எங்கேயோ எவ்வளோ வந்தவன் அவனை உயர்த்தி காட்டி நம்மள நீ மட்டம் தட்டி பேசு, ஒத்துக்க மாட்டான். இதுதான் இயல்பு. இதெல்லாம் கடந்து இந்த படத்தை வெற்றி பெற வைக்கணுங்கிற ஒரு முயற்சியில நம்ம பாஸ்கர் சக்தி படம் பண்ணியிருக்கார். கதை நான் ஏற்கனவே சொன்னதுதான். வடக்கன் உயர்வானவன், உள்ளூர்காரன் மட்டமானவன், இதுதாங்க பேஸ். இதுதான். இதை வச்சு அவர் எப்படி அதை சாமர்த்தியமா கதையை கொண்டு போறாரு, அதை எப்படி எப்படி சாமர்த்தியமா விடுவிக்கிறாரு அப்படிங்கிறது தான் கதை. இதுல தேனி ஈஸ்வரர் ஒளிப்பதிவாளர் சூப்பர், அற்புதமா எடுத்திருக்காரு. அந்த மதுரை மாவட்டத்தினுடைய அந்த சில பகுதிகளெல்லாம் படம் எடுத்திருக்காங்க, ரொம்ப சிறப்பா இருக்கு. இன்னொரு சிறப்பு இசை ஜனனி, அருமை அருமை அருமை, இனிமையா இருக்கு. அந்த ஆரம்பமே, அதாவது டைட்டில் போடுவாங்க பாருங்க, அப்பவே அதனுடைய இனிமை மென்மேலும் நம்மளுடைய இதயத்தை தடவிக்கிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு இருக்கு. பாடலும் அப்படித்தான். பொதுவாக இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க, யாரையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் முரண்பட்ட காட்சிகள் இல்லாமல் இல்லை, இருக்கு. ஆனால் இதை சொல்றதுனால என்ன பிரயோஜனம்? முதல்ல இந்த படத்தை உள்ளூர்காரன் வரவேற்பானா மாட்டானாங்கிறது சந்தேகம். ஆகையினால, ஆனால் படம் பிடிச்சிருக்கு எனக்கு. ஆனால் இந்த உள்ளூர் வெளியூர் அதனுடைய மோதல் காரணமாக இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும் என்பதை என்னால் கணித்து சொல்ல முடியாது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.